அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசப்பா, அடிமை உன் பாதப்படியில் வைத்து தாழ்த்துகிறேன். ஒரு விசை தேவன் கிருபையாக இறங்க முடியாது நான் செபிக்கிறேன். பேசுகிறது நானா இல்லை, ஆனால் நீராக இருக்க முடியாது நான் செபிக்கிறேன். உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையை கர்த்தர் எங்களுக்குள்ளே அனுப்புங்கப்பா. நம்முடைய நாம மகிமைப்படுவதாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறேன். இந்த செய்தி கொடுப்பதற்கு உன்னை எனக்கு முன் வைக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். இன்றைய செய்தி என்னன்னா சுருக்கமாக பார்க்கலாம். ஒன்றும் இல்லாதவனுக்கு கர்த்தர் எல்லாமா இருக்கிறார். ஒன்றும் இல்லாதவர்களுக்கு கர்த்தர் எல்லாமா இருக்கிறாராம். நமக்கு எல்லாம் இருக்குதுன்னு நம்ம நினைக்கவே முடியாது. நமக்கு ஒன்றும் இல்லாதவர்கள் தான் நம்ம. ஆனால் ஆண்டவர் நமக்கு எல்லாமா இருக்கிறாராம். அல்லேலூயா. எடுத்து வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, மேன்மை பாராட்டி புத்தி ஈனன் ஆயினேன், நீங்களோ இதற்கு என்னை பலவீன பலவந்தப்படுத்தினீர்கள். நான் ஒன்றும் இல்லை என்றாலும்
மகா பிரதான அப்போஸ்தலருக்கும்
மகா பிரதான அப்போஸ்தலருக்கும்
எவ்வளவும் குறைந்தவனாயிராதபடி
நான் எவ்வளவும் குறைந்தவனாய் இராதபடியால்
உங்களாலே மெச்சிக்கொள்ளப்பட வேண்டியதாய்
உங்களாலே மெச்சுக்கொள்ள பட வேண்டியதா இருக்கிறது. மேன்மை பாராட்டி புத்தி ஈனனானேன். நான் மேன்மை பாராட்டினதுனால நான் புத்தி கெட்டவனானேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் இதற்கு என்னை பலவந்தப்படுத்தினீர்கள். மேன்மை பாராட்டுறதுக்கு நீங்க என்ன என்ன பண்ணீங்க? பலவந்தப்படுத்தினீர்கள். நான் ஒன்றும் இல்லை என்றாலும், எனக்கு ஒன்றுமே இல்லை என்றாலும் மகா பிரதான அப்போஸ்தலருக்கும் நான் எவ்வளவும் குறைந்தவனாய் இராதபடியால் உங்களாலே
வேண்டியதாய் இருந்தது.
மெச்சு கொள்ளப்பட வேண்டியதா இருக்கிறேன். நான் எல்லாவற்றுக்கும் ஒன்றும் இல்லாதவனா இருந்தேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறாரு, நான் ஒன்றும் இல்லாதவனா இருந்தாலும் நான் எவ்வளவும் குறைந்தவனாய் இராதபடியால் உங்களாலே மெச்சுக்கொள்ளப்பட வேண்டியதாக இருந்தது. ஏன்னா அப்போஸ்தலர்கள் மெச்சுக்கொள்ளப்பட்டாங்க. நான் மெச்சுக்கொள் உங்களால் நான் மெச்சுக்கொள்ளப்பட்டேன், ஆனால் நான் அப்போஸ்தலன் கிடையாது. அல்லேலூயா. நானே அப்போஸ்தலன் கிடையாது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். அதான் ஒன்று இல்லாதவங்களை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் கொலோசெயர் மூன்று பதினொன்று சொல்லுகிறது,
அதிலே கிரேக்கன் என்றும் கிரேக்கன் என்றும் கிரேக்கன்
அதிலே அதிலே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷமாக நான் எடுத்துடுறேன். ஆ வாசிங்க.
அதிலே கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் இல்லை.
அதிலே கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் இல்லை,
விருத்த சேதனம் சேத விருத்த சேதனம்
விருத்த சேதனம் உள்ளவன் என்றும்
விருத்த சேதனம் இல்லாதவன் என்றும் இல்லை.
விருத்த சேதனம் இல்லாதவன் என்றும் இல்லை, புறஜாதியன் என்றும்
புறஜாதியன் என்றும் புறதேசத்தான் என்றும் இல்லை.
புறதேசத்தான் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனம் என்றும் இல்லை,
அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை. கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாமுமாய் இருக்கிறார்.
கிறிஸ்துவே எல்லாருக்கும் எல்லாமாயிருக்கிறாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா ஆனால் விசுவாசம் உள்ள அனைவரிடமும் கிறிஸ்து இருக்கிறார். அல்லேலூயா. எல்லாவற்றையும் விட அவரே அவர்களுக்கு முக்கியமானவர். அப்போ பாருங்க, நமக்கு எதுவுமே தேவையில்லை, நம்ம ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து எல்லாத்துக்கும் முக்கியமானவராம். ஆமென். அங்கே வேதம் அதான் சொல்லுகிறது பாருங்க. நான் விருத்த சேதனம் உள்ளவன் என்றும் விருத்த சேதனம் இல்லாதவன் என்றும் இல்லை, புறஜாதியன் என்றும் புற தேசத்தான் என்றும் இல்லை, கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாமாயிருக்கிறார். அல்லேலூயா. பன்னெண்டாவது, ஆகையால் நீங்கள்
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட
பரிசுத்தரும் பிரியருமாய்
பரிசுத்தரும் பிரியருமாய் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாய்மையும் சாந்தத்தையும்
உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையும் தரித்துக் கொண்டு.
போதும். நீடிய பொறுமையை தரித்து கொள்ள வேண்டுமா? அப்படி இருந்தால் தான் ஒன்றுமே இல்லைன்னா கூட கர்த்தருக்குள்ள நம்மை ஆண்டவர் என்ன பண்ணுவாராம்? எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவராய் இருப்பாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர்
நிறைவானது
குறைவானது நிறைவானது நிறைவானது வரும்போது
வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போம்.
குறைவானதெல்லாம் ஆமென். அதாவது நமக்கு நிறைவானது வரும்போது
குறைவானது ஒழிந்து
ஏன் குறைவானதெல்லாம் ஒழிஞ்சு போக்கும்? ஏன் ஒழிஞ்சு போகுது? நம்ம குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்கி நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் அங்கே வேதம் அழகாக சொல்லுகிறது. நிறைவானது வரும்போது, ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதம் நிறைவானது வரும்போது குறைவானது எல்லாம் ஒழிந்து போகுமா? அதாவது இது முடியாது, இது கொஞ்சமாக இருக்குது, இது ஒன்றுத்துக்கும் முடியாது, இதால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் வர்றது பெருசாக இருந்தால் அதை வச்சு எல்லாத்தையும் செய்யலாம். அல்லேலூயா. அதனால் அந்த குறைவானது நிறைவானது வரும்போது அந்த குறைவானது ஒழிந்து போகுமா? அப்போ அந்த குறைவுகளை நிறைவாக்குகிறவர் கர்த்தர். உனக்கு என்ன குறை இருக்கு, உனக்கு என்ன தேவைக்கு, இந்த குறையை உன்னால் நிவர்த்தி செய்ய முடியாது. இந்த குறையை வச்சுக்கிட்டு நம்மளால் என்ன செய்ய முடியாது, ஒன்றும் பூர்த்தி செய்ய முடியாது. ஆனால் நிறைவானது வரும்போது தான் பூர்த்தி செய்ய முடியுமா? அப்போ ஆண்டவர் குறைவானது ஒழிய பண்ணி நிறைவானதை கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. எபேசியர் ஒன்று, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான
நிறைவாகிய சரீரமான சபைக்கு,
சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார்.
ஆமென், அல்லேலூயா. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற, எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நிரப்புகிற ஆண்டவராகிய இயேசு ஒருவரே. அல்லேலூயா. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் ஆமாம். அங்கே அழகா வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றால் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு, நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக மேலான தலையாக தந்தருளினாராம். அல்லேலூயா. கொஞ்சம் திருசபை என்பது கிறிஸ்துவின் சரீரமா. இந்த சபை அப்படின்னு சொன்னா இது சபை கிடையாது, ஆண்டவருடைய சரீரமாய் இந்த ஆலயம் இருக்கிறதாம். அல்லேலூயா. அதை மட்டும்தான் நம்ம சிந்திக்கணும். அல்லேலூயா. சிந்திக்கணும், செயல்படணும். நம்ம இது சபைன்னு நினைக்கக்கூடாது. ஆண்டவருடைய சரீரம். ஏன்னா பேதையானவன் என்னிடத்தில் வர கடவன் சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. பேதை எங்கே வரணும்னா ஆண்டவர் சமூகத்தில் வரும்போது அவர் சரீரத்தை அவர் கொடுக்கும்போது அந்த பேதையை ஞானியா மாற்றுகிறவராம். அதனால தான் அந்த சபை, இந்த திருசபை ஆண்டவருடைய சரீரமாக இருக்கிறது. அல்லேலூயா. ஏன்னா சபையானது கிறிஸ்துவினால் நிரப்பப்பட்டு உள்ளது. அந்த சபை யாரால நிரப்பப்படுகிறது என்று சொன்னால், உன்னுடைய குறைவுகளை யாரால நிரப்பப்படுகிறது என்று சொன்னால் கிறிஸ்துவினால் நிரப்பப்பட்டுள்ளது. அல்லேலூயா. நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். நிரப்பப்படு அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பத்தக்கவராம். எல்லா எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பத்தக்கவர். அதனால தான் இங்கே சொல்லுகிறது, எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தலையா. பெற்றோர்கள் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா பெற்றோர்கள் சொல்லுவாங்க, என் தலையை அடுமனம் வச்சாது நான் என்ன பண்ணுவேன், அந்த காரியத்தை வாய்க்க செய்ய, என் பிள்ளைக்கு எப்படியாவது நல்லது செய்யணும். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் அதை தான் சொல்றாரு. அந்த சபைக்கு அவர் தலையாக அல்லேலூயா கொடுக்கிறாராம், தன் தலையே கொடுக்கிறார். அப்ப அந்த தலையை நிமிர்ந்து பார்ப்போமே.
அந்த சிலுவையில் அந்த தலையை நிமிர்ந்து பார்ப்போமே, அந்த தலையும் அந்த சரீரமாக தான் இந்த ஆலயத்தை நிரப்பி கொண்டு இருக்கிறதாம். அல்லேலூயா. அவர் இல்லைன்னா நம்ம ஒன்றுமே கிடையாது. அவர் தான் நமக்கு எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கிறவரும் அவர் தான், நம்மளை வாழ வைக்கிறவரும் அவர் தான், சந்தோஷத்தை கொடுக்கிறவரும் அவர் தான், துக்கத்தை கொடுக்கிறவரும் அவர் தான். ஆனால் அந்த துக்கத்துக்கு கூட நம்ம நன்றி சொல்ல கடனாளிகளாக இருக்க வேண்டாமா? எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்ல. நம்ம என்ன துக்கப்படுத்தினாங்க, நன்றி ஆண்டவர். நன்றி எங்கேருந்து கற்றுக்கணும்? நன்றி யார் சொல்லி குத்துது? நன்றி சொல்ல சொல்லி யார் சொல்லி குத்துது? ஆண்டவர் தான் நமக்கு நன்றி சொல்லணுமா? ஆண்டவர் சொல்றாரு, பத்து குஷ்டரோகில ஒன்பது பேரும் போயிட்டாங்க, ஒருத்தன் தான் வந்தான் நன்றி சொல்றதுக்கு. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த வார்த்தை கொடுத்ததற்கு நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். ஒண்ணுமே இல்லை அதுவன் நான் வெறுமையானவன், ஆனா எல்லாவற்றையும் நிரப்புகிறவர் கர்த்தர். நீ ஒண்ணுமே இல்லாத இருக்கலாம், உன் குறை என்ன என்பது அவருக்கு தெரியும். அந்த குறையை நிறைவாக்குகிறவர் தான் கர்த்தர். துக்கப்படாத அவள் அளவுக்கு நீ துக்கப்பட்டேன்னா அந்த குறையை அவர் நிவர்த்தியாக்கி சந்தோஷத்தை கொடுக்கிறவர். அதனால தான் தலையாக சபைக்கு அவர் முன்னே நிற்கிறார். அல்லேலூயா. அதனால தான் அழகா தலையாக தந்தருளினார். ஆமென். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலான எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். அல்லேலூயா. அவர் உனக்கு முன்னாடி ஒரு தலை வந்து நிற்குது, ஒரு தளபதி வந்து நிற்கிறார் உனக்காக, எனக்காக, சபைக்காக, சபை பிள்ளைகளுக்காக, ஆண்டவருடைய பிள்ளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் அவர் தலைவராக வந்து நிற்கிறார். அல்லேலூயா. உன் குறைவுகளை நிறைவாக்கி கொடுப்பதற்கு குறைவானது வரும், நிறைவானது வரும்போது குறைவானது எல்லாம் ஒழிந்து போகும். அந்த நிறைவானது வரும்போதுன்னா அந்த குறை துக்கப்படுத்தும் நம்மளை, பயமுறுத்தும் நம்மளை. ஆனால் அந்த குறையெல்லாம் போயிட்டு பிறகு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எபேசியர் சாரி பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி
என் தேவன் தமது ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் உங்கள் குறைவுகளை எல்லாம்
உங்கள் குறைவையெல்லாம் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்.
எப்படி எப்படி என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்துவின் கிறிஸ்து இயேசுக்குள் அவர் மகிமையிலே நிறைவாக்குறோம்.
மகிமையிலே நிறைவாக்குவார்.
குறை என்னன்னு ஆண்டவர்கிட்ட தான் நீ சொல்லணும், மனுஷர்கிட்ட சொல்லாத. அல்லேலூயா. உன் குறைய யார்கிட்ட சொல்லணுமா? ஆண்டவர் சமூகத்தில் சபையாக இருக்கிற, சரீரமாக இருக்கிற, தலையாக இருக்கிற ஆண்டவருடைய ஆலயத்தில் வந்து உக்காந்து உன் குறைகளை சொன்னோம். அதுக்கு தான் நான் சொல்கிறது, ஆலயம் திறந்த உடனே வந்து ஆண்டவர் சமூகத்தில் காத்துருங்க. ஆராதிக்கிறதுக்கு முன்னாடி, சபை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு முன்னாடி ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவருடைய சரீரத்தை பார்ப்பதற்கு அவர் தலையாக உட்கார்ந்து இருக்கிறவரிடத்துல வந்து உன் குறையை சொல்லும் போது அவர் நிறைவாக்கி அனுப்புகிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், அது அங்கே வேதம் சொல்லுகிறது, உன் குறைவுகளை நிறைவாக்கி அனுப்புகிற அம்மா என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவாராம். இயேசு கிறிஸ்துவின் மகிமையால் நமது தேவன் மிக்க உயர்ந்த செல்வந்தராக இருக்கிறார். இயேசு எப்படிப்பட்டவர்? செல்வந்தர். அவர் பெரிய ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர் அச்செல்வத்தை பயன்படுத்தி உமக்கு தேவையானவற்றை எல்லாம் கொடுப்பாராம். செல்வத்தை பயன்படுத்தி. அல்லேலூயா. அதுதான் நிறைவானது வரும்போது குறைவானதெல்லாம் ஒழிந்து போகுமா. நீ ஆண்டவர் சமூகத்தில் வந்து காத்திருக்கணும், காத்திருந்து தான் பெற்றுக்கொள்ளணும். அதுதான் ஆசீர்வாதம். நீ வந்த உடனே எனக்கு கேட்ட உடனே கொடுன்னு சொன்னா அந்த ஆசீர்வாதம் வராது. கொஞ்ச நேரம் ஒரு சிலர் நான் என்னுடைய பழக்கம் கேட்ட உடனே கொடுத்துருவேன், இல்லை இருக்குதுன்னு சொல்லுவேன், இல்லைன்னு சொல்லுவேன். ஒரு சிலர் நான் கேட்க போனேன்னா அமைதியாக இருப்பாங்க, சீக்கிரம் கொடுக்கவே மாட்டாங்க. ஏதாவது கேட்டாலும் சீக்கிரம் பதில் சொல்ல மாட்டாங்க. எனக்கு ஏன் ஆண்டவர் இந்த இருதயம் எனக்கு கொடுக்கல, நன்றி ஆண்டவர்னு சொல்லிட்டு வந்துடுவேன் நான். அல்லேலூயா. ஏன்னா இதெல்லாம் அனுபவிச்சு வந்ததுனால தான் இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு எனக்கு என்ன பண்ணுது, உணர்த்துகிறது. நீங்களாம் அனுபவிச்சீங்களா அனுபவிக்கலையோ? என்னைக்கு இந்த அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எப்படி இருந்துட்டேன்னா கொஞ்சம் மீட்டிமே என்ன சபைக்கு வந்து என்னைக்கு சபைக்கு வந்து ஆலயத்தை கட்டணும் அன்னைக்கு தான் எல்லாத்தையும் ஒழித்தேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தான் இன்றைக்கு வெறுமையாக இருக்கிறேன் ஆண்டவருக்காக. அதனால தான் எனக்கு யாராவது வந்து கேட்டால் இருக்குதுன்னா இருக்குதுன்னு சொல்ல, இல்லைன்னா இல்லைன்னு இடுவேன். அதை நம்ம ப பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா காக்க வைக்கக்கூடாது. நான் ஆண்டவர்கிட்ட நம்ம காத்திருந்தோம்னா அவர் நம்ம கொஞ்சம் கேட்போம், நிறைவாய் கொடுப்பாராம். அல்லேலூயா. அது அழகாக வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பிதாவாகிய தேவனானவருக்கு என்றென்றைக்கு மகிமை உண்டா சாரி என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குறார். இயேசு கிறிஸ்துவின் மகிமையால் தமது தேவன் மிக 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 உயர்ந்த செல்வந்தர் யார்? உலகத்திலேயே மிகுந்த செல்வந்தர் யார் என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு இயேசு கிறிஸ்து தான் எல்லாரையும் பணக்காராக மாற்றுகிறார். அவர் கொடுத்தா தான் ஒரு மனிதன் உயர்த்தப்பட முடியும். வேலை ஸ்தலத்திலே ஆகட்டும், வீட்டிலே ஆகட்டும், ஊழியத்தில் ஆகட்டும், அவர் மனசு வச்சாதான் என்ன பண்ண முடியும்? உயர்த்தப்பட முடியும், செல்வந்தராக முடியும். ஆனால் அதுக்கு இந்த வேதத்தை படிக்கணுமா? அல்லேலூயா. என்ன பண்ணணும்? வேதம் தான் நம்மளை ஐஸ்வர்யனாக மாற்றும். ஏன்? அவருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்கிறது. அந்த வார்த்தை சாதாரணமான வார்த்தை அல்ல. அல்லேலூயா. அந்த வார்த்தை எப்படிப்பட்டது? அக்ஷயா கொஞ்சம் ஏன் இல்லை உக்காரு. யாருக்காவது புரிஞ்சுதா? என்ன புரிஞ்சுது? வார்த்தையில் என்ன இருக்கு? ம், வல்லமை இருக்கு. ஆனால் எழுப்ப சொன்னது வார்த்தையா இல்லை நானா? ம், வார்த்தை நான் தானே சொன்னேன். ஆனால் அந்த வார்த்தையோடு கூட ஜீவன் வருதான். என்ன வருது? அந்த வார்த்தையோட நான் சொல்றேன் அப்படின்னா நான் அல்ல, என்னோடு கொடுக்கிற ஜீவன் வந்ததுனால தான் ஒன்றுமே எதுக்காக எழுந்து நிற்க சொல்றாங்கன்னு தெரியாம எழுந்து நிற்குது. இப்போ வார்த்தைக்கு நம்ம தேவன் அவ்வளோ பெரியவர். அல்லேலூயா. நம்ம தேவன் உலகத்துல பெரியவர் யாருன்னு ஆண்டவராகிய இயேசு ஒருவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் நம்ம வேதத்துக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம்.
அவர் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவாராம். நீ என்ன நினச்சிக்கிட்டு வந்தே எனக்கு தெரியாது, என்ன தேவை என்பது எனக்கு தெரியாது, உன் குறைகள் என்ன என்பது எனக்கு தெரியாது. உன் குறைவுகளை நிறைவாக்குகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர். அல்லேலூயா. உன் குறைவை நிறைவாக்குகிறவர். அதுக்காக ஆண்டவருடைய வார்த்தைக்கு கேட்டு அதன்படி நடக்கும்போது நம்மளை ஆசீர்வதித்து குறைவுகளை நிறைவாக்கி மகிமையிலே நிறைவாக்குவாராம். மகிமையிலே உன்னை உயர்த்தி தேவைகளை எல்லாம் சந்தித்து உன்னை ஆசீர்வதிப்பாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையில என்ன இருக்கு? வல்ல வல்லமை. அதனால தான் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து அந்த வார்த்தை. அப்போ தேவகுமாரன் என்றதுக்கு அர்த்தம் வார்த்தையிலே வல்லமை இருந்தது, வார்த்தை இருந்தது, வல்லமை இருந்தது, ஜீவன் இருந்தது. அல்லேலூயா. என்ன இருந்தது? வார்த்தை இருந்தது, வல்லமை இருந்தது, ஜீவன் இருந்தது. இந்த மூன்றும் சேர்ந்து தான் தேவகுமாரன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, இந்த மூன்றும் சேர்ந்து தான் அந்த வார்த்தை. அந்த வார்த்தை தான் எழுந்து நிற்க வச்சது. அப்போ உட்கார வச்சது யாருது? ஆண்டவருடைய வார்த்தை. அப்போ அந்த வார்த்தையோட கூட என்ன வருது? வல்லமையோட. அந்த வார்த்தையில வல்லமை இருக்கு, வல்லமையோட ஜீவன் இருக்கு. அந்த வார்த்தையோட அந்த ஜீவன் இருக்கிறதுனால உன் குறைவுகளை நிறைவாக்குகிறார் கர்த்தர். அப்படிதான் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது. ஒன்று தீமோத்தேயு
அந்த பிரசன்னமாகுதலை அந்த பிரசன்னமாகுதலை பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில்
என்னம்மா? அந்த ஆ அதாவது ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் வாசிங்க. நான் அந்த பிரசன்னமாகுதலை
தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார்.
தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார்.
அவரே நித்யானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும்
அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும்
ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும்
கர்த்தாதி கர்த்தாவும்
ஒருவராய் சாவாமை உள்ளவரும்
ஒருவராய் சாவாமை உள்ளவரும்
சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும்
சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும்
மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும்
மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும்
காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர்.
காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர்.
அவருக்கே கனமும் நித்திய உண்டாயிருப்பதாக.
அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டா வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. பாருங்க, அழகா வேதம் சொல்லுகிறது, தேவன் அதனை சரியான என்னது சரியான நேரத்தில் நிகழும்படி செய்வாராம். அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அப்படின்னு சொன்னா தேவன் அதனை சரியான நேரத்தில் நிகழும்படி செய்வார். தேவன் ஆசீர்வதிக்கப்பட்டவராக. தேவன் யாரு? தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துறார். அவரே நித்தியானந்தமுள்ள, அவரே ஆசீர்வதிக்கப்பட்ட ஏக சக்கராதிபதியாம். அல்லேலூயா. ஏக சக்கராதிபதி, நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியாகவும் ராஜாதி ராஜாவும் அப்படின்னா அரசருக்கெல்லாம் அரசராகவும் கர்த்தாதி கர்த்தரை கர்த்தருக்கெல்லாம் கர்த்தராகவும். பாருங்க, ராஜாக்கெல்லாம் ராஜாவாகவும் தெய்வத்துக்கெல்லாம் மேலான தெய்வமாகவும் இருக்கிறாரா நம்ம ஆண்டவர். அப்ப ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உலகத்தை ஆளக்கூடிய ராஜாக்களை விட உலகத்துக்கு ஆள செய்ய வைக்கிறவர் தான் நம்ம ராஜா. அல்லேலூயா. அப்போ உன்னை என்னை ஆள வைக்கிறது யாருன்னா நம்ம நமக்கு தலையாக இந்த சபையில் இருக்கிற சரீரமாகிய நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தலை தான் இங்கே நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அதனால தான் அவர் ராஜாதி ராஜாவாகவும் அரசர்கள் அரசராகவும் இருக்கிறாராம். தெய்வத்துக்கு எல்லாம் மேலான தெய்வமாக இருக்கிறாராம். அல்லேலூயா. அந்த பதினாறாவது, ஒருவரும் சாவாமை உள்ளவரும் அவரே அவர் அவர் ஒருவரை என்றும் மரிப்பதில்லையாம். சாவாமை உள்ளவரும். அல்லேலூயா. அவர் ஒரு அவர் ஒருவரே சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவருமாயிருக்க. அவர் பாருங்க, அவர் ஒருவரே என்றும் மரிப்பதில்லை. அவர் யாராலும் அருகில் நெருங்க வர முடியாத ஒளியில் வாசம் செய்கிறார். அங்கே பாருங்க, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் அவர் சாவாமை உள்ளவரும் அப்படின்னு சொன்னால் அவர் என்றும் மறிக்காதவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் அப்படின்னு சொன்னால் அவர் அருகில் ஒருவரும் நெருங்க முடியாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆ ஒளியில் அவர் வாசம் பண்ணுகிறன்னா அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மனுஷன் கிட்ட நெருங்காதபடிக்கு அவர் ஒளியிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மனுஷர் ஒருவரும் கண்டிராதவரும். அல்லேலூயா. எந்த மனிதனும் அவரை ஒருபோதும் பார்த்ததில்லை. அங்கே வேதம் அழகா சொல்கிறார், மனுஷரில் ஒருவனும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறார். அவரை அவரை ஒருபோதும் பார்த்ததில்லை. யாராலும் அவரை பார்க்கவே முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் பார்த்தேன்றவங்க க கரங்களை தூக்கி காட்டுங்க பார்க்கலாம். என்ன நீ பார்த்தீங்களா? எப்படி பார்த்தீங்க?
எனக்கு கிறிஸ்துமஸ் நான் இப்படி வெளியே போயிட்டு முடியாது, பவர்ல போட்டு எதுவும் நடக்க முடியல, போட்டு வந்து தூண்டுக்கான்னு சொல்லிட்டு நானும் ஏஞ்சி வெளியே வந்தேன்.
ம்
எங்கள் வீட்டாண்ட ஒரு கம்பம் இருக்குது, பன்னெண்டு ஃபீட்டு. அப்போ அப்படியே நான் விழுந்துட்டேன். விழுந்துட்டு அலையிறேன், எனக்கு தூக்கிட்டு போக தெரியாது. ஆனால் ஏசப்பா எனக்கு அந்த கம்பம் உயரம் காமிச்சு வைக்கிறாரு. அப்போ டானியல் ஐயா சர்ச்சுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து டானியல் ஐயா எதை தூக்கி தூக்கிட்டு எனக்கு அவர் தான் தூண்டு வச்சாரு. ஆனால் ஏசப்பாவை நான் குறிப்பாக பார்த்தேன்.
நீங்க பார்த்தது தேவ தூதனாய் இருக்கலாம்.
இல்லை, ஏசப்பாவை நான்.
ஏசப்பா தான், ஏசப்பா தான் தூதனாய் வந்திருக்கலாம். அல்லேலூயா. தேவனை யாராலையும் பார்க்க முடியாது. தேவ தூதன் பார்த்துருக்கலாம். அவர் தான் ஏசப்பா ரூபத்தில் வந்து நம்மளை, ஏன் நான் நம்மளை பாதுகாப்பதற்கு தேவ தூதர்கள் நம்மளோட கூட வைத்திருக்கிறார். அசைவாடி கொண்டு இப்போ உன் பக்கத்தில் கூட தேவன் இருக்கிறார், தேவ தூதர்கள் இருக்கிறார். நம்ம தான் மறந்துட்டு ஏதோ பேசி கொண்டு இருக்கிறோம். இல்லை, நம்ம உக்காண்டிருக்கிற இடத்துல கூட தேவ தூதன் நம்ம வலது பக்கத்தில் இருக்கிறார். நாம தான் அறியாமல் இருக்கிறோம். அவர் ஒருவர் தான் பாது யாராலும் அவரை இங்கே வேதம் அதான் சொல்லுகிறதே, நான் சொல்லலையே. ஒரு மனுஷரில் என்னது வாசம் பண்ணுகிறவரும் மனுஷர் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமா இருக்கிறவர் அவருக்கே. நான் சொல்லலை, இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்தேன்னு நான் சொல்ல முடியாது. வேதம் அழகா சொல்லுகிறது, அவரை பா கண்டிராதவரும் காணக்கூடாதவருமா இருக்கிறவர். அல்லேலூயா. அவர்தான் ஆவியானவர் தேவன். அந்த பிரஸ் காணக்கூடாதமா இருக்கிற அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. என்றென்றைக்கு அவருக்கு கனமும் கனமும் வல்லமையும் உண்டாயிருப்பதாக என்று சொல்லி நம்ம வாழ்த்தி தேவனுக்கு நன்றியை சொல்லி நம்ம நிறைவுக்குள்ளாக்க வரலாம். முழங்கால் படியிடுவோமா? சோத்திரம் ஏசப்பா, நீர் மனுஷர் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிற தேவன் ஒருவரே. நீங்க மட்டும்தான் எங்களை வாழ வைக்கிற தேவன். உமக்கு எந்த நேரமும் கனமும் துதியும் மகிமையும் நாங்கள் செலுத்துகிறோம், தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் இயேசப்பா. பெரிய காரியத்தை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே, அப்படியே கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணலாம். இயேசப்பா.